வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். சமீபத்தில் என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 4 பேர் ஃபோன் பண்ணாங்க. அது இல்லாமல் என்னோடய ஸ்கூலில் பசங்களோட ஸ்கூல்லேருந்து ஒருத்தவங்க ரிலேஷன் மாதிரி அவங்க ஃபோன் பண்ணாங்க. அது மாதிரி தொடர்ச்சி என்னன்னு தெரில, ஒரு 4-5 பேர் வந்து கேட்டாங்க இது மாதிரி, சார் என்ன கார் எடுக்கலாம், எப்படி ஃபேமிலிக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஆனால் என்ன கார் எடுக்கலான்னு எனக்கு ஐடியா இல்லை. ஆனால் என்ன பண்ணக்கூடாது மட்டும் எனக்கு தெரியும். ஏன்னா காரு அதோட ரேஞ்சு எப்படி போகும், நம்மளோட இது சத்தியமாக அதெல்லாம் எனக்கு உண்மையாகவே தெரியாது. ஆனால் எப்படி கார் எடுக்கக்கூடாது மட்டும் லைஃப்பில் நல்லா தெரியும். இவனை பாருங்கள், இவனை மாதிரி ஒருத்தன் தூங்குறதுக்கு உலகத்தில் பிறந்து வரணும், அப்படி தூங்குவான். இவனை பார்த்தாவே தூக்கம் வரும், ஜாலியாக இருக்கும். சப்ஜெக்ட்டுக்கு வரும். இவனை பார்த்தாவே தூக்கம் வரும், அப்படியே அசால்ட்டாக தூங்குவான். நல்லா சாப்பிட்டா அது வாழ்க்கை இது மாதிரி தான் வாழணும். நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், லைஃப் என்ஜாய் பண்ணணும். இந்த கார் சொல்கிறாங்க பாருங்க, இந்த கார் வந்து கேட்டாங்க, என்ன கார் வாங்கலாம், இந்த கார் வாங்கலாம், அந்த கார் வாங்கலாம். என்ன கார் வேணால் வாங்குங்க, தயவு செய்து இஎம்ஐயில் வாங்காதீங்க. அது பந்தா கோசம் வாங்காதீங்க. இன்னொரு விஷயம்னா, கார் வந்து 14 லட்ச ரூபாலேருந்து 7 8 லேக்ஸ், 8 லேக்ஸ்லேருந்து 14 லேக்ஸ் நம்ம மீடியம் ரேஞ்ச் இருக்குது. 14 லேக்ஸ் 20 லேக்ஸ் வரைக்கும் இருக்குது. நமக்கு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்லாயிருக்கும் கார். 5 சீட்டர் காரு, வேகனாரில் இருக்குது, ஈசானுக்கு எல்லாம் நிறைய கார்ஸ் இருக்குது. தயவுசெய்து ஒரு 7 லட்ச ரூபா 8 லட்ச ரூபா கார் வாங்க போகிறீங்கன்னா 1 லட்ச ரூபா வச்சு நீங்கள் கார் வாங்காதீங்க, தயவுசெய்து வாங்காதீங்க. அதுக்கு சும்மா வருங்க, கால் டாக்ஸி, ஓலோ, ஊபர், அது ஆட்டோ, அதை பிடிச்சி போய்டுங்க பெஸ்ட்டு. ஏன்னா இஎம்ஐ கட்டுவீங்கன்னா சப்போஸ் பார்க்கிங் இருந்தால் உங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. பார்க்கிங் இல்லைன்னு வச்சுங்களேன், 1300லேருந்து 2000 வரைக்கும் உங்களுக்கு அது ஒரு தனி எக்ஸ்பென்ஸ் ஆகுது. இஎம்ஐ கட்டுவீங்களா, பார்க்கிங் பே பண்ணுவீங்களா, நெக்ஸ்ட் இயர் இன்சூரன்ஸ் பேமெண்ட் பண்ணுவீங்களா, காருக்கு வந்து மெயின்டெனன்ஸ் இருக்குது, பெட்ரோல் இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து என்ன கார் எடுக்க போகிறீங்கன்னு என்கிட்ட கேட்குறீங்க. ஆனால் என்ன பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். தயவுசெய்து இஎம்ஐயில் போகாதீங்க கார் எடுக்க. அது உலகத்தில் பெரிய முட்டாள்தனம். அது இல்லாமல் கார் பார்க்கிங் இருக்குது. நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 இயர்ஸ் வந்து 3 years, 1 year plus 3 years வந்து தேர்ட் பார்ட்டி கொடுப்பான். நெக்ஸ்ட் இயர் இன்சூரன்ஸ் போகணும், அதுக்கு ஒரு 12,000 மேலே வந்துடும். நீங்கள் இஎம்ஐ கட்டுவீங்களா, இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுவீங்களா? தயவுசெய்து காசு சேர்த்து வச்சுட்டு ஒரு 5 லேக்ஸ், ஒரு மினிமம் ஆச்சு ஒரு 5 லேக்ஸாவது வச்சுன்னா பரவாயில்ல. நிறைய பேர் 1.5 லேக்ஸ் வச்சுக்கின்னு கார் வாங்கலான்றாங்க. செகண்ட் ஹேண்ட் கார் தயவு செய்து போகாதீங்க. உங்கள் காரில் ஒன்றும் செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கிட்டீங்கன்னா, ஒருத்தர் நேற்று பார்க்கிங் போயிருந்தேன், சார் கொஞ்சம் இறங்கி வந்து தள்ளுங்க சார் என்ன என்னங்க என்ன இப்போ தான் சார் வாங்கினேன், 3.5 lakhs மாருதியில் ஒரு வண்டி, சாண்ட்ரோ மாதிரி ஒரு வண்டி அது வாங்கினாரு. பேட்ரி டவுன் ஆயிடுச்சு சார், கொஞ்சம் தள்ளுங்க சார்னு. நிறைய தலைவலிக்கு செகண்ட் ஹேண்ட் காரில். அது இல்லாமல் ஜிஎஸ்டி இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க 18%. அது நீங்கள் செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குறதோட புதுசு எடுத்துக்கலாம். ஆனால் தயவுசெய்து சொல்கிறோம், இஎம்ஐலே கார் எடுக்காதீங்க. அடுத்தவங்க பார்க்குறாங்க, தயவுசெய்து இஎம்ஐ எடுத்தீங்கன்னா மிகப்பெரிய ப்ராப்ளம். அது வாங்கி ஒரு வருஷம் வரைக்கும் அந்த விஷயம் தெரியாது. நெக்ஸ்ட் இயர் போனீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம். அதனால தான் நான் அந்த தப்பு பண்ணல. நான் இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்கணும்னா பிஃபோர் பிளான். நீங்கள் கார் வாங்கணுன்னா இன்றைக்கி பிளான் பண்ணக்கூடாது, பெரிய தப்பு பண்ணுறீங்க. 5 இயர்ஸ் பிஃபோராகவும் பிளான் பண்ணணும் எந்த ஒரு விஷயமும். நான் அதுதான் அட்வைஸ் பண்ணுறேன், எல்லாருக்குமே அட்வைஸ் பண்ணுறேன்னா, whatever want you do before plan. ஒரு மொபைல் வாங்க போகிறீங்களா, முன்னாடி வருஷமே பிளான். நெக்ஸ்ட் இயர் வாங்க போகிறீங்களா, இந்த வருஷமே பிளான் பண்ணுங்கள். ஒரு கார் வாங்க போகிறீங்களா, 5 இயர்ஸ் 3 இயர்ஸ் போதும், ஒரு அமௌண்ட் சேர்த்து வைங்க. காருக்குன்னு இஎம்ஐ கட்டுறீங்களா, 25,000 எடுத்து வைங்க. இஎம்ஐ 25,000 வரும், 30,000 வரும், இஎம்ஐ எடுத்து வைங்க. என் ஃப்ரெண்டு கூட திருப்பூரில் ஒருத்தர் இருக்கார், பிரகாஷ்னு சொல்லிட்டு. அவர் கூட எடுத்துகிட்டு இந்த கொரோனா பீரியடில் ரொம்ப லோன் பட்டார். அந்த இஎம்ஐயில் கார் எடுத்துகிட்டு படாத பாடுபட்டுருப்பாருன்னு நினைக்கிறேன். இது பார்த்தா அவரே சொல்லுவார், ஃபோன் பண்ணுவார். பிரகாஷ்னு தூத்துக்குடியில் இருக்கார். அது இல்லாமல் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய பேர் வந்து கொரோனாவில் கொஞ்சம் இறந்துட்டாங்க. நிறைய பேர் இறந்துட்டு அங்கே போய் போனால் கார் இஎம்ஐ, வீடு இஎம்ஐ. எனக்கு இந்த பிஸ்னஸில் நிறைய கொஞ்சம் லாஸ் ஆச்சு. அங்கே போய் பார்த்தேன், பணம் வர வேண்டியது இருக்குது, போய் கலெக்ட் பண்ணலாம், ஏதாச்சும் ஒன்றுக்கு வரும் அப்படின்னு கலெக்ட் பண்ணி பார்த்தா அவன் பூரா இஎம்ஐலே வாழ்க்கை வாழ்ந்துருக்கானுங்க. மாதம் 1.5 லட்ச ரூபா சம்பாதிக்கிறானுங்க. கார் இஎம்ஐ, வீடு இஎம்ஐ, பொண்ணு டாக்டர் படிக்குது இஎம்ஐ. அவன் அரிசி தான் இஎம்ஐயில் வாங்கலை, இல்லை அது தெரில, அது கூட வாங்குறாங்க இஎம்ஐயில் வாங்குறாங்களோ தெரில. எல்லாமே இஎம்ஐ. எதுக்கு அந்த இஎம்ஐ? இஎம்ஐயில் வாங்கி என்ன தான் பண்ண போகிறீங்க ஒன்றுமே புரியல. லைஃப் ஸ்டைல். கார் வாங்குங்க. நம்ம ஃபேமிலிக்கு எத்தனை பேர்? 4 பேராக அழகாக சின்னதாக ஒரு கார் வாங்கிக்கிங்க. காசு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு கார் வாங்குங்க. பிஃபோர் 3 இயர்ஸ்க்கு இஎம்ஐ மாதிரி சேர்த்து வச்சுக்கிட்டு நீங்கள் கார் வாங்கினா ஹாப்பியாக இருக்கலாம். நீங்கள் கார் வாங்கிட்டு அன்ஹாப்பியாக இருக்கிறதுக்கு தயவுசெய்து கார் வாங்காதீங்க. என்ன கார் வாங்கணுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா, முதல்ல before 3 years to 5 years வந்து பிளான் பண்ணணும். வீடுனா 10 இயர்ஸ் பிளான் பண்ணணும். காருன்னா 3 இயர்ஸ் 2 இயர்ஸ் பண்ணணும். நீங்கள் பெரிய அப்பர் மிடில் கிளாஸ்னால் ஒரே ரெடி கேஷ்னால் போய் வாங்கிக்கிங்க, ஒன்றும் problem. But do not go the EMI. EMI is very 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 danger. இஎம்ஐயில் போகாதீங்க கார் வாங்க. ஏன்னா நெக்ஸ்ட்டு கார் பார்க்கிங் இருக்கும். கார் பார்க்கிங் இருந்தால் ப்ராப்ளம் கிடையாது. நம்ம ரோட் சைடில் பார்க்கிங் எதாவது விடலான்னு பார்த்தா அப்போ தான் கிராச்சஸ் ஆகும், கண்ணை ஏதாச்சும் உடையும். அதெல்லாம் நமக்கு ரொம்ப இதாக வேதனையாக இருக்கும், அதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் ஒரு சைடு பார்த்துங்க, பார்க்கிங்கு. ரெண்டாவது நீங்கள் வந்து இன்சூரன்ஸு, அதுக்கப்புறம் additional fitting, next day by one by one one காருக்கு வாங்க வேண்டியதாக இருக்கும். ஒரு விஷயம் ஹாப்பியாக இருக்கும். நீங்கள் இஎம்ஐ கட்ட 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 அது ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கும். தயவுசெய்து கார் வாங்குங்க, இஎம்ஐயில் போகாதீங்க.
ரெடி கேஷாக வச்சுட்டு car வாங்குங்க, ஹாப்பியாக இருங்க. என்ன கார் வேணால் வாங்குங்க, ஹாப்பியாக இருங்க. ஆனால் நம்ம ரோட் கண்டிஷனுக்கு மாருதி, ஹுண்டாய் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாமே நான் கார் வாங்குறப்போ ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தாங்க. You go to once Maruti and Tata and Hyundai, because இந்த கார்ஸ்லாம் வந்து இங்கே வந்து நம்ம ரெடி டு அந்த ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் ஈஸியாக கிடைக்கும். மாருதியை பொறுத்த வரைக்கும் சீப்பாக கிடைக்கும் ஸ்பேர் பார்ட்ஸு, மெயின்டெனன்ஸ் கம்மின்னாங்க. டாட்டா வந்து ஓரளவுக்கு செக்யூர்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹூண்டாய் கொஞ்சம் ஹைக்காக இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இது வரைக்கும் எனக்கு வந்து ரிசல்ட் கொடுத்தாங்க. அதனால தான் மாருதி வேகனாரு ZXiல எடுத்தேன். நான் எடுக்கிறப்பே 7,50,000 ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக ஃபிட்டிங்லாம் சேர்த்து வந்து கிட்டத்தட்ட ஒரு 30,000 மேலே எக்ஸ்பென்ஸ் ஆகிடுச்சு. சீட் கவர் அடிஷ்னலாக வந்து 7,80,000 85 நியரஸ்ட்டாக அந்த நியரஸ்ட் வந்து அந்த நடுவில் ஒரு 8 lakhs மட்டும் வந்துருச்சு கார். தயவுசெய்து உங்களுக்கு என் ரெக்வஸ்ட்டு, என் ஃப்ரெண்ட்ஸுக்கு, நீங்கள் பார்க்குற என் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்கிறேன், என்னை ஃபோன் பண்ணி கேட்ட ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் சொல்கிறேன், தயவுசெய்து காரு இஎம்ஐயில் எடுக்காதீங்க. கையில் ஒரு 2 லட்ச ரூபா இருக்குது, கார் எடுத்துலான்னு போய் தயவுசெய்து போகாதீங்க. அந்த 2 லட்ச ரூபாய்க்கு அந்த அவன் போவான் கிட்டத்தட்ட ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட மோர் தென் உங்களுக்கு வந்து 4 to 5 lakhs வந்துடும், 3 lakhs வந்துடும் இன்ட்ரெஸ்ட்டு. அந்த முட்டாள்தனம் 2 லட்ச ரூபா வச்சு கார் வாங்காதீங்க, 1 லட்ச ரூபா வச்சு கார் வாங்காதீங்க. அது பெரிய முட்டாள்தனம். அவன் இன்ட்ரெஸ்ட்டே 3 lakhs போடுவான், உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பெருமைக்குன்னு பண்ணாதீங்க, அடக்கமாக இருங்க. வருது இப்போ ஏற்கனவே கொரோனாலே, போன கொரோனாலே நிறைய பேர் ரொம்ப இதாகிட்டோம். இப்போ தான் ஓரளவுக்கு ரிக்கவர் ஆகி வந்துட்டோம். திருப்பி அடுத்தது ஏதோ வைரஸ்ன்றாங்க, அது லாக்டவுன் போடுவானா போட மாட்டானா? அரிசி விலைலாம் டே பை டே ஏறிட்டே இருக்குது. 1400 ரூபா வாங்கின அரிசி நீங்கள் 1750 ரூபா கொடுத்து வாங்குகிறோம் பாருங்கள். விலைவாசியெல்லாம் கண்ணுக்கு தெரியாமல் ஏறிட்டே இருக்குது. நீங்கள் பாட்டுன்னு இஎம்ஐயில் வாங்கிட்டு ரொம்ப கஷ்டம். லாக்டவுன் எதாவது போட்டானா போடாத வரைக்கும் சந்தோஷம், நம்ம ஹாப்பியாக இருக்கலாம். சப்போஸ் என்ன நடக்கும்னு தெரியாது. நான் அடுத்த சுச்சுவேஷன் நம்ம இதில் வந்து அமெரிக்கா லாஸ் ஏஞ்சலில் எரிஞ்சிருச்சுன்றாங்க பாருங்கள். நிறைய பேர் அங்கேருந்து என்னோடய ஃப்ரெண்டு அங்கே ஒருத்தர் இருந்தார், அவங்களும் வந்துட்டாங்க, இந்த இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. ஒரு சிலர்லாம் அங்கேருந்து இது வந்துட்டாங்க, இந்த சைடு வந்து. இஎம்ஐயில் போகாதீங்க. இந்த பார்க்கிங் ப்ராப்ளம் இருக்குது, மெயின்டெனன்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, சர்வீஸ் இருக்குது. 10,000 கிலோமீட்டர் ஓட்டிங்கன்னா சர்வீஸ் இருக்குது. நீங்கள் வந்து ஜிக்ஸாக் தான் பண்ணீங்க. நம்ம கொஞ்ச நாள் ஓட்டிகிட்டு ட்ராவல்ஸில் கொடுக்கலாம், அது மாதிரி பண்ணலாம். வண்டியில் நாஸ்தி பண்ணிவிடுவாங்க. ஒரு சிங்கிள் ஹேண்டை நம்ம யூஸ் வச்சு மட்டும் தான் வச்சுக்கணும். அது மாதிரி அதை பண்ணலாம் இதை பண்ணலாம் நினைக்காதீங்க. நம்ம சிங்கிள் ஹேண்டை நம்ம ஃபேமிலி வரைக்கும் போனோமா, ஜாலியாக வந்தோமா, அது மாதிரி இருங்க. தயவுசெய்து இஎம்ஐ போகாதீங்க, இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும், வண்டி மெயின்டெனன்ஸ்லாம் இருக்குது. எனக்கு சஜஷன் வந்து மாருதி, டாட்டா, ஹூண்டாய் எனக்கு அதான் சொன்னாங்க. திருப்பி நான் உங்களுக்கு ரிப்பீட்டட் பண்ணுறேன். ஏன்னா நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 ஸ்டோரூமில் எல்லாம் அனலைஸ் பண்ணேன். மாருதியில் ஸ்பேர் பார்ட்ஸ் ஈஸியாக கிடைக்கும், இந்தியன் ரோடு கரெக்டாக இருக்கும், டாட்டாவும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ரெண்டாவது ஹூண்டாய், மூணாவது ஆப்ஷன் ஹூண்டாய். காஸ்ட்லியாக இருக்கும், மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் அதிகம், பட் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் பார்த்துங்க, ஓகேங்களா? பை பை, எல்லாம் சந்தோஷமாக இருங்க, இஎம்ஐ போகாதீங்க. பாருங்க, கத்தார. பாய்.